ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் SVN ஸ்கூலுக்கு பேக் சைடில் தாங்க அமைந்துள்ளது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்டது தாங்க வீடு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. இந்த வீடு கட்டி 2 இயர்ஸ் ஆகுதுங்க. இந்த வீட்டோட விலை 40 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.